அதிமுகவை உடைக்க முதலமைச்சரும் திமுக தலைவருமான மு க ஸ்டாலின் முயற்சி செய்ததாக எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். நெய்வேலியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பேசிய அவர் இவ்வாறு கூறினார்.
இந்த இயக்கத்தை உடைக்க திமுக தலைவர் ஸ்டாலின் எவ்வளோ முயற்சி செய்தார். நம்முடைய கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் மீது, தகவல் தொழில்நுட்ப நிர்வாகிகள் மீது எத்தனையோ வழக்குகளை போட்டார். முன்னாள் அமைச்சர் மீது வழக்கு போட்டார். அண்ணா திமுகவை எவராலும் தடுத்து நிறுத்த முடியாது. காற்றை காற்றுக்கு எப்படி தடை போட முடியாது, அதுபோல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற உழைக்கின்ற தொண்டனை தடை போட முடியாது. ஆகவே திரு ஸ்டாலின் அவர்கள், நீங்கள் எத்தனை வழக்கு போட்டாலும் அத்தனை நீதிமன்றத்திலே நாங்கள் சந்தித்து அந்த வழக்குகளெல்லாம் வெற்றி காண்போம்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.